அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்பொழுது துலா ராசி பற்றி இந்த புத்தாண்டில் எல்லா மக்களுக்கும் என்ன பலன் என்று பார்ப்போம். இப்ப துலா ராசி, இப்ப துலாம்னா என்ன? மேசத்திலிருந்து 7வது ராசி துலா ராசி. இந்த துலா ராசியில உங்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் நீங்க இருக்க போறீங்க இந்த வருஷம்? உங்க வாழ்க்கையில துலா ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, சுத்தாத இடம் இல்லைங்கிற மாதிரி எல்லாத்தையும் நீங்க தாண்டி வந்தாச்சு. இப்போ ஒரு சரியான காலம் இந்த காலம். எப்படி? இப்ப கும்பராசியில குரு இருக்காரு. 9ஆம் பார்வையாக துலா ராசி குரு பார்க்கிறார். இந்த வருஷத்துலதான் 12 வருஷத்துக்கு ஒருக்கா மகா மகா கும்பத்துல குரு பகவான் உட்கார்ந்து இந்த 9ஆம் இட பார்வையா சிறப்பு பார்வையாக துலா ராசியில இருக்கிறார். துலா ராசி பார்க்கிறார். கும்பராசியில இருந்து துலா ராசி பார்க்கிறார். இதுல என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, துலா ராசிக்காரர்களுக்கு குருவோட பார்வை கிடைச்சாச்சு, புது வருஷம் வந்தாச்சு. புத்தாண்டிலே உங்களுடைய வாழ்க்கை ஒரு புத்தாண்டா மாறி ஒரு புதுப்பிக்கக்கூடிய காலம் உங்க ஜாதகத்துல வந்தாச்சு. இது எப்படின்னு பாருங்க. துலாம்னா என்ன? தெராசு. இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? தெராசுன்னா என்ன? எல்லாத்தையும் எடை போட்டு பாக்குறதானே. அதனால எடை போட்டு பாக்குற மாதிரி அவங்களோட வாழ்வாதாரத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லாத்தையும் தாண்டி வந்திருப்பாங்க. அப்ப துலாம் என்பது எப்பவுமே பாருங்க, தெராசு வந்து சும்மா இயங்காது. ஏன் அப்படி? சும்மா பிடிக்க முடியாது. யாரோ ஒருத்தர் பிடிச்சாதான் முதல்ல அந்த தெராசே நிற்கும். அப்படின்னா என்ன? இவருடைய பிடிப்பே இன்னொருத்தருடைய பிடி இல்லைன்னா இவருடைய தற்செயலா எடுக்கிற முடிவுகள் எல்லாமே கொஞ்சம் சரிஞ்சு விழுந்துரும். அதனாலதான் யாரோ ஒருத்தர் பிடிங்கன்னு சொன்னாங்க. அப்ப துலா ராசிக்கார் யாரை பிடிக்கணும்? ஒரு ஆலோசகர், ஒரு மகான்கள், ஒரு குருமார்கள், இவங்களை எல்லாம் பிடிச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்துக்கு வரணும். அப்போ இந்த துலா ராசிக்காரர்களுக்கு குருவோட பார்வை இருப்பதனாலையும் அந்த வீடு சுக்கிர பகவானா இருப்பதனால இந்த வருஷம் பொருளாதாரங்கள் நல்லா இருக்கும். 100க்கு அதாவது 70 பங்கு வரவு, 30 பங்கு தான் செலவு. அப்போ அந்த 100க்கு 70 பங்கு வரவை பாதுகாப்பா வச்சு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்துக்கு நீங்க வரணும். ஒரு தெய்வம்சம் உள்ள ஜாதகம் அது. இந்த துலா ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு, பார்த்திருக்கீங்களா? சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் முடிந்து 3 4 பாதமும், அதே போல சித்திரம் முடிஞ்சு சுவாதி நட்சத்திரமும், அதே போல விசாக நட்சத்திரம் 3 பாதத்துல அந்த ஒரு பாதம் இங்க நிற்கும், மீதி 3 பாதம் விருச்சிகத்துக்கு போயிடும். அப்போ இந்த 9 நட்சத்திரக்காரர்களும் அந்த 9 பாதத்துக்குள்ளதான் அடங்கியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா, துலா ராசிக்கு இந்த குருவோட பார்வை இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் இந்த பாதங்களுக்கெல்லாம் அந்த ஒளி படப்பட உங்க வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாகும்.
அப்ப தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த துலா ராசியில பிறந்திருந்தால் அவங்களோட கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்தனால அவங்க யாருக்கிட்டையும் வெளியில சொல்ல மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும் அவங்கள அவங்களே ஏமாத்தி வெளியில வேஷம் போட்டே அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா துலாம்னா தெராசு. அந்த தெராசுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சுமை தாங்கியத்தான் இருக்குது. அந்த வீட்டுல தானே சனி உச்சம். சனி என்பது சுமை. எல்லா கஷ்டத்தையுமே உள்வாங்கி உள்வாங்கி அவங்க மனசு ரொம்ப வெறுத்து போயிடும். அப்போ இந்த துலா ராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கு மட்டுமே எந்த இடத்துக்கு போனாலும் நல்ல பேரு கிடைக்காது. அது 1வது ராசி, இது 7வது ராசி. அப்போ மேசத்துல இருந்து என்னன்னீங்கன்னா அது 7வது வீடு. இவங்க வந்து பிறந்த இடம் கஷ்டம், புகுந்த இடம் கஷ்டம், வாழ்ந்த இடம் கஷ்டம். இதைய சொல்லி சொல்லியே அவங்க வாழ்க்கையில ஒரு உயிர் இல்லாத ராசி ஆயிருச்சு. தெராசுக்கு உயிர் இல்லை, மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் உயிர் இருக்குது, தெராசுக்கு உயிர் இல்லை. அதனால உயிரோடு இருந்தும் கூட ஏண்டா நம்ம பிறந்தோம், ஏன் வாழ்ந்தோம், எதற்காக நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு அவர்களுக்கே தெரியாத வாழ்க்கையை ஒரு அடையாளம் போட்டுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய ஒரே ராசி இந்த துலா ராசி மட்டும்தான். அப்பேற்பட்ட ராசிக்கு இந்த வருஷம் புத்தாண்டுல இந்த 2022வது வருஷம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பிறக்கும் போது குரு பகவான் கும்பராசியில இருக்கிறார். இதுதான் ஒரு பெரிய சிறப்பு. அதனால ஒரு முறை இந்த குருவோட பார்வை உங்க ராசிக்கு படுறதுனால நீங்க ஆலங்குடி குரு பகவானுடைய ஆலயத்துக்கு சென்று 16 வருஷம் குரு தசை, அதனால 16 நெய்விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் குரு பகவானுடைய சாமியோட மடியில வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பார்வையே சிறப்பா இருக்கு. நீங்க குருவை பார்த்தாலும் குரு உங்களை பார்த்தாலும் ஒரு அருமையான யோகம் உங்களுக்கு உண்டு. இதை கண்டிப்பா நீங்க செஞ்சுட்டு வாங்க. இதுல உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க யோகத்துல இந்த தெய்வாம்சம் உள்ள ஜாதகமா நம்ம சொல்லிட்டோம். சனி இந்த துலா ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கார். 4ஆம் இடம் என்பது என்ன? தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம். இது எல்லாமே இந்த வருஷம் பலமாகும். தாயுடைய அன்பு கிடைக்கும், தாயுடைய வீடு வாசல், அதாவது வந்து 4ஆம் இடம் என்பது வீடு வாசல். இது வரைக்கும் என்னால வாடகை வீட்லயே நான் இருக்கிறேனுங்க, என்னால கட்டவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் சொந்த வீடு அமையும். இந்த சொந்த வீடு அமைஞ்சு ஒரு தெய்வ அம்சமா நீங்க இருப்பீங்க. வாகனம் அப்படித்தான். நீங்க ஒரு வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வண்டி வச்சே சமாளிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ ஒரு புதிய வாகனம் ஒண்ணு உங்களுக்கு உருவாகி அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அப்ப தாய், வீடு, வாகனம், சுகம். சுகம் என்பது என்ன? தன்னுடைய கணவன் கிட்ட கிடைக்கிறதும் கணவன் கிட்ட இருந்து மனைவி கிட்ட கிடைக்கிற சுகபோகங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்தது இல்லைனாலும் கூட இந்த குரு பார்வையினால உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். அப்ப தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம். உங்களுடைய இருப்பிடத்தை நீங்க பலப்படுத்துவீங்க. ஏனோ தானோன்னு வாழாம உங்க இருப்பிடத்தை நீங்க பலப்படுத்துவீங்க. இந்த யோகம் எல்லாம் உங்க ஜாதகத்துல கட்டாயமும் உண்டு.
அப்ப இதையெல்லாம் நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு இருக்குதா இல்லையா? இந்த வருஷம் குரு பகவானுடைய ஆசீர்வாதமும், 4 குடைவர் சனி, அது 5 குடைவர் சனி. 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், பூர்வீகத்துல குலதெய்வம். நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே போல 5ஆம் இடம் என்பது குழந்தை. இந்த குழந்தைகளுக்கு நம்ம தேவையான கடமைகளை முடிச்சு வைக்கக்கூடிய காலம். கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பேரம்பேத்தி எடுக்கிறது, குலதெய்வ சக்தியை உருவாக்குறது, அதுக்கு நோய் இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கையெல்லாம் உருவாக்குறதெல்லாம் இந்த துளாராசிக்கால் செய்வாங்க. இந்த சுக்கிரனுடைய வீடா இருக்கிறனால துளாராசி இந்த வருஷம், இந்த வருஷ பிறப்புல திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் கோயில்ல போய் பெருமாளை ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன் அப்படி? சுக்கிரன் வந்து ஸ்ரீரங்கநாதருடைய கோயிலுக்கும் இந்த துலா ராசிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. பூர நட்சத்திரத்துல ஆண்டாள் பிறந்தார். அந்த பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய அம்சம் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் கோயில்ல பெருமாள் மேலேயே கால் கடியில மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கறனால மகாலட்சுமி தான் சுக்கிரன். அதனால நீங்க ஒரு முறை திருச்சி மாவட்டத்துல ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு கண்டிப்பா ஒரு முறை போய் உங்க ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. அதே போல இதோட மூலஸ்தலம் கஞ்சனூர்ல இருக்கு. இந்த கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கோயிலுக்கு ஒரு முறை போய் சுக்கிர திசை 20 வருஷம், 20 வருஷம் 20 விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே போல ஒரு கன்னி பெண்ணுக்கு ஒரு புடவை, ஒரு பச்சை கலர்ல ஒரு புடவை, அதுக்கு ஒரு பச்சை விளையல், இதெல்லாம் வாங்கி வச்சு பூஜை பண்ணி அவங்க கையில வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 சுக்கிர ஓரையில கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ண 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 இந்த வருஷத்துல நம்ம விட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தியாகி அந்த வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்துக்கு வருவீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு ஏன் வருஷத்துக்கு ஒருக்கா போக சொல்றோம், மாசத்துக்கு ஒருக்கா போக சொல்றோம்னா, குலதெய்வத்தை வணங்காமல் கோயிந்தா கோயிந்தா என்று பல தெய்வத்தை வணங்கினாலும் பலன் ஒன்றும் இல்லை என்று அந்த காலத்திலே புராண நூல் சொல்லுது. அதனால நீங்க மூதாதிகள் கத்தி வச்ச குலதெய்வத்தை போய் நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தால் உங்க வாழ்வாதாரம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே போல சுக்கிரன் என்பது உங்களுடைய வாழ்க்கையில காலச்சக்கரத்துக்கு அது 7வது வீடா இருக்கிறதுனால மனைவியை நீங்க சந்தோஷமா வச்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் மிகப்பெரிய மாற்றம். அதே போல கணவனை வந்து இவங்க சந்தோஷமா வச்சிருந்தாங்கன்னா இந்த வருஷம் மிகப்பெரிய மாற்றம். ஏன்னா இது மேசத்துல இருந்து இது 7வது வீடு, அதனால 7வது ராசி. அதனால கணவன் மனைவி அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுறதுனால கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாம இந்த வருஷம் எல்லாத்தையும் மறந்து தன் குடும்பத்துக்குள்ள தன் கணவன் மனைவியாவ நினைச்சு உங்களுடைய பாதையை ஒரு சரியான பாதையில கொண்டு போனீங்கனாலே இந்த வருஷம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், செய்யற தொழில லாபம் இல்லாம இருந்தா தொழில லாபமும், பகச்ச குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும், சகல சௌபாக்கியமும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு குரு பார்வையினால மிகப்பெரிய யோகம் உண்டு.
அதனால நீங்க இது எல்லாம் நீங்க தாராளமா செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க. அப்போ தெய்வத்தினுடைய அம்சத்தை வச்சு இந்த வருஷம் 2022 உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. இந்த வருஷத்துல நீங்க சாதிச்சு நோய் இல்லாம நிம்மதியோடு சந்தோஷத்தோடு நிலையாக இந்த பூமியில வாழ்ந்து நலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த துளாராசிக்கார் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த புத்தாண்டை நான் வாழ்த்துகிறேன். அன்புள்ள சுப marimuthu, திருப்பூர்ல இருந்து. இந்த யூடியூப் சேனல்ல கீழே போங்க, சுப மாரிமுத்துன்னு யூடியூப்ல போட்டீங்கன்னா நிறைய வீடியோஸ், நிறைய எளிய பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு இது எல்லாம் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வெற்றி காத்திருக்கிறது. வளமோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். அன்புள்ள சுப marimuthu. நன்றி, வணக்கம்.